எண்ணித் துணிவோம், ஒன்றிணைந்து எழுவோம், இலக்கை வெல்வோம்.
உயிரோடை தமிழோடு இணைந்திருக்கிறீர்கள். ஐஎல்சி தமிழ் உயிரோடை தமிழில் அன்பர்களே அரசியல் களம் தாயகத்திலிருந்து தாயகோடு வீராளர் இராமதர்கள் இணைந்திருக்கின்றார். வணக்கம் இராமதரன்.
வணக்கம் தினண்ண, அன்பர்களுக்கும் நேரம் வணக்கம்.
தொடர்ச்சியாக அரசியல் கள நிகழ்ச்சியில் உள்ளூராட்சி தேர்தல் தொடர்பான விடயங்களை பார்ப்போம். உள்ளூராட்சி தேர்தலில் உங்களுக்கு தெரியும், தமிழரசு கட்சியுடைய நிலைப்பாடுகள் தொடர்பாக நாங்கள் சமீப காலங்களில் உரையாடி கொண்டு வருகின்றோம். ஆனால் அவர்களுக்குள் எவ்வளவு பிளவு இருந்தாலும் இப்பொழுது பாருங்கள், சாணக்கியன் போன்றவர்கள் எமது மண்ணில் சிங்கள தரப்பினர் எந்த விதத்திலும் ஆட்சி அமைக்கக்கூடாது, வடக்கு கிழக்கு இணைந்து ஆட்சி செய்ய வேண்டும் என்று பரப்புரையில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இந்த தமிழரசு கட்சியுடைய நிலைப்பாடு இந்த தேர்தல் உள்ளூராட்சி தேர்தல் தொடர்பாக என்ன நிலையில் இருக்கின்றது என்று கூறுவீர்களா?
ஆஹ் உண்மையிலே அவர்களுக்கு அதை கூறுவதற்கு யோக்கியதை இல்லை என்பதைத்தான் நான் இந்த இடத்துல பதிவு செய்ய முடியும். மே ஆறாம் தேதிக்கு பின்னர் தமிழரசு கட்சி கணிசமான ஆசனங்களை பெறுமாக இருந்தால், அதாவது ஒன்று ஒரு தொங்கு ச தொங்கு சபைகளாக வருகின்ற போது அதிக ஆசனங்களை பெறுகின்ற பட்சத்திலோ, இல்லை இரண்டாவது நிலை நிலையிலே ஆசனங்களை பெறுகின்ற போதோ, தேசிய மக்கள் சக்தியோடு ஜேவிபியோடு இணைந்து ஆட்சி அமைப்பதற்கு சுமந்திரன் தரப்பு திட்டங்களை வகுத்து ரகசிய உடன்பாடுகளை மேற்கொண்டு விட்டதாக அறியக்கூடியதாக இருக்கின்றது. அப்படி நடந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. ஏனென்று சொன்னால், கடந்த காலத்திலே டக்ளஸ் தேவானந்தா தரப்போடு இணைந்து ஆட்சி அமைத்தவர்கள் இதே சுமந்திரன் தரப்பினர். பெரும்பாலான சபைகளிலே ஒரு தமிழ் தேசியம் சார்ந்து நீங்கள் செயல்படுவதாக இருந்தால் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியோ இல்லை இதர தரப்புகளோடு தான் நீங்கள் பே கூட்டணி அமைத்திருக்க வேண்டும். ஆனால் டக்ளஸ் தேவானந்தா தலைமையிலான ஈழமக்கள் ஜனநாயக கட்சியினுடைய ஆதரவை பெற்றுத்தான் இவர்கள் ஆட்சி அமைத்தார்கள். பின்னர் சில காலங்களிலே டக்ளஸ் தேவானந்தா தன்னுடைய குணத்தை காட்டி ஆதரவை வாபஸ் வேண்டியவுடன் சபைகளில் குழப்பங்கள் வந்தது, ஆட்சி மாற்றங்கள் ஏற்பட்டதெல்லாம் மக்கள் அறிவார்கள். ஆகவே எந்த பேயோடும் பிசாசோடும் கூட்டு சேர்ந்து தங்களுடைய அரசியலை தங்கள் தாங்கள் எதற்காக இந்த தமிழ் தேசிய அரசியலுக்குள் வந்தோமோ அதை நிறைவேற்ற அவர்கள் தயாராக இருக்கின்றார்கள். ஆகவே தமிழ் தேசிய அரசியல், குறிப்பாக தமிழரசு கட்சியை ஒரு கடைசியாக அந்த பாடையிலே ஏற்றி கொண்டு போகின்ற வேலையை சுமந்திரனும் சாணக்கியன் தரப்பும் இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலை அவர்கள் மிக கச்சிதமாக முன்னெடுத்து வருகின்றார்கள். தமிழரசு கட்சிக்குள் மிகப்பெரிய ஒரு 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 தொய்வு நிலை இருப்பது அவதானியக்கூடியதாக இருக்கின்றது. அந்த அணிகளுக்கு இடையே ஏற்பட்ட பிளவு, சிறிதன் தரப்பு, இப்ப மாவை சேனாதிராயா காலமாகிவிட்டார். அந்த மாவை சேனாதிராயா, சம்பந்தன் போன்றவர்கள் இருக்கின்ற போது ஏதோ தமிழரசு கட்சிக்காக ஓரளவு வாக்களிக்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் இருந்தவர்கள் எல்லாம் இப்போது முற்றுமுழுதாக சுமந்திரன் தரப்பினுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே தமிழரசு கட்சி சென்றதுக்கு பிற்பாடு தமிழரசு கட்சியை ஏறெடுத்து பார்க்கின்ற ஒரு நிலைப்பாடு வலுவாக குறைந்து வருகின்றது. அந்த ஒரு அறுபது எழுபது வயது கடந்த தந்தை செல்வா காலத்திலிருந்து ஒரு தமிழ் மக்களுக்கான ஒரு அரசியல் பேரியக்கமாக தமிழரசு கட்சியை உருவாக்கி அதோடு பயணித்தவர்களுடைய நிலைப்பாடு மட்டும்தான் அந்த அவர்கள் உடன்கட்டை ஏறுகின்ற நிலைப்பாடு இருக்கின்றது. ஆகவே அந்த அவர்களுடைய வாக்குகள் மட்டும் வீட்டு சின்னத்துக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நிலைமை இருக்கின்றது. அவர்கள் சொல்கின்ற விடயம் நேரடியாக நாங்கள் அறிகின்ற போது, நான் ஒரு அறுபத்தைந்து எழுபது வயதாகிவிட்டது எனக்கு, நான் இதுவரை காலமும் வீட்டு வீட்டு கட்சிக்காகவே நான் இன்னும் எங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து விட்டோம். இன்னொரு ஐந்து வருடமோ பத்து வருடமோ இல்லை ஒரு வருடத்திலோ நான் இறந்து விடுவேன். ஆகவே நான் சாகிற நேரத்தில் என்னுடைய நிலைப்பாட்டுக்கு விரோதமாக ஒரு முடிவை எடுத்து விட்டேன் என்கின்ற ஒரு குற்ற உணர்ச்சியோடு நான் இறப்பதற்கு பதிலாக நான் சாகிற வரை தமிழரசு கட்சியினுடைய தொண்டனாகவே தமிழரசு கட்சியினுடைய ஆதரவாளராகவே இருந்து செத்து விடுவது எனக்கு பரவாயில்லை என்கின்ற அடிப்படையில் தான் நான் என்னால் அவர்கள் சொல்கிறார், கட்சியினுடைய போக்கு பிடிக்கவில்லை, கட்சியிலே இடம்பெறுகின்ற நிகழ்வுகள் எங்களுக்கு பிடிக்கவில்லை, அதில் உடன்பாடு இல்லை, ஆனால் வீட்டு சின்னத்துக்கு எங்களுடைய வாக்கு என்பது நான் சாகும் போதும் நான் என்ன என்னுடைய அரசியல் ஆரம்பமே தந்தை செல்வா வழியிலே தமிழரசு கட்சியோடு தொடங்கியது, அது தமிழரசு கட்சியோடைய முடியட்டும், இதற்கு பின்னர் வருகின்ற தலைமுறையினர் அதை பார்த்து கொள்ளட்டும், அது எது சரி புள்ளி என்பதை அவர்கள் பார்த்து கொள்ளட்டும், ஆனால் நான் கடைசி வரை அப்படி உடன்கட்டை ஏறுகின்ற சில தரப்பினர் மட்டும்தான் இப்போது வீட்டு கட்சிக்காக வாக்களிப்பதற்கு காத்திருக்கின்றார்கள். அதை கடந்து வேறு அவர்களுடைய அந்த வேட்பாளர்கள் அந்த தெரிவிலே இடம்பெறுகின்ற அந்த நடவடிக்கை ஊடாக ஒரு சில தரப்பினர், அதாவது தமிழ் தேசியம் தொடர்பான எந்தவித அறிவோ பற்றோ இல்லாத சில தரப்பினர் அவர்களுடைய பொய்யான வாக்குறுதிகளையும் இல்லை அவர்களுடைய இந்த அஹ் படோடபமான இந்த சில அஹ் பிரச்சாரங்களையும் அவர்கள் நம்பி போகக்கூடிய அளவுக்கு இருக்கின்றது. ஆனால் ஒரு பெரும் அலையாக உண்மையிலே தமிழரசு கட்சி அந்த இடத்தை இழந்து விட்டது. உண்மையிலே வடக்கு கிழக்கிலே உள்ளூராட்சி மன்ற தேர்தலாக இருக்கட்டும், பாராளுமன்ற தேர்தலாக இருக்கட்டும், மாகாண சபை தேர்தலாக இருக்கட்டும், வடக்கு கிழக்கிலே முதன்மையான ஒரு தரப்பாக தமிழ் தேசிய கூட்டமைப்பு இருந்தது. அந்த வீட்டு சின்னத்திலே அவர்களெல்லாம் முதன்மையான வாக்குகளை பெறக்கூடிய தரப்பினராக இருந்தார்கள். இன்று தமிழரசு கட்சி தமிழ் தேசிய கூட்டமைப்பை சிதைத்து இன்று தமிழரசு கட்சியின் தன்னைத்தானே சிதைக்கின்ற அளவுக்கு வந்ததற்கு பிற்பாடு இன்று அந்த முதலாவது இடம் என்கின்ற இடத்தை அவர்கள் இழந்திருக்கின்றார். இதன் காரணமாகத்தான் கடந்த உள்ளூர் பாராளுமன்ற தேர்தலிலே தேசிய மக்கள் சக்தி மூன்று ஆசனங்களை பெறக்கூடிய ஒரு நிலைமை வந்தது. இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலும் இவர்கள் எதிர்பார்க்கின்ற அளவுக்கு அவர்களுடைய உள்கட்சி பூசல் என்பது இன்று மிகப்பெரிய ஒரு பின்னடைவை வீட்டு கட்சிக்கு ஏற்படுத்தக்கூடிய நிலைமை இருக்கின்றது. அதன் காரணமாக அவர்கள் என்னதான் அவர்கள் தலைகளாக நின்று அவர்கள் பிரச்சாரங்களை மேற்கொண்டாலும் தமிழ் மக்கள் பொதுவாக ஒரு தமிழ் தேசிய நிலைப்பாடோடு இருப்பவர்கள் நாங்கள் வீட்டு சின்னத்துக்கான ஆதரவை வழங்கி தமிழ் தேசியத்தை நிலைநிற்படுத்த வேண்டும் என்கின்ற அந்த எண்ணப்பாட்டிலிருந்து அவர்கள் எப்போதோ காலாவதியாகிவிட்டார்கள். ஆகவே தமிழரசு கட்சி வீட்டு சின்னம் என்பது தமிழ் மக்களால் மெல்ல மெல்ல மறக்கப்பட்டு வருகின்றது என்பதுதான் உண்மை.
உள்கட்சி பூச்சல் என்று நீங்கள் கூறும் பொழுது இந்த தேர்தல் பிரச்சார பணியில் ஸ்ரீதரன் அவர்களுடைய தரப்பு எவ்வாறு செயல்படுகிறார்கள்? இனி இந்த தேர்தலை தொடர்ந்து கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டுகளாக அவர்களுக்கு நிறைய, அதாவது சுமந்திரன் சாணக்கியன் தரப்புக்கும் ஸ்ரீதரனுக்கும் இடையில் முருகல் நிலை இருப்பதை எல்லோரும் அவதானித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த தேர்தலுக்கு பிறகும் எவ்வாறான ஒரு நிலைமை ஏற்படும் என்றதையும் கூட எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் என்ன அவதானிக்கிறீர்கள்?
அப்ப உண்மைதான், தமிழரசு கட்சி என்று வருகின்ற போது ஸ்ரீதரன் அவர்களுடைய நிலைப்பாடு எதுவாக இருக்கும் என்று பலராலும் உன்னிப்பாக அவதானிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஏற்கனவே ஒரு கட்சியினுடைய தலைவருக்கான தேர்தல் நடைபெற்று அதிலே ஜனநாயக ரீதியாக அவர் ஒரு பெரும் வெற்றியை பெற்று அவர் தலைவராக செயல்பட முற்பட்ட போது அந்த வா வாய்க்கு கிட்ட வந்ததை தட்டி பறித்ததை போன்று சுமந்திரன் தரப்பு நீதிமன்ற நடவடிக்கை ஊடாக இன்று அவரை அந்த பதவியிலிருந்து அகற்றிவிட்டு அவர் பதில் செயலாளராகவும் தன்னுடைய ஒரு சொல் பேச்சு கேட்டு நடக்கக்கூடிய வகையிலே ஒரு பதவி ஆசை பிடித்து திரிகின்ற சி வி கே சிவஞானம், நான் நினைக்கிறேன் அவருக்கு நிச்சயமாக ஒரு மாகாண சபை தேர்தல் நடைபெற்றால் அடுத்த முதலமைச்சர் வேட்பாளர் நீங்கள் தான் என்ற ஒரு வாக்குறுதியை சுமந்திரன் வழங்கி இருக்கக்கூடும். ஆகவே அவர் எப்போதுமே பதவிக்காக அலைந்து கொண்டிருக்கக்கூடிய ஒருவராகத்தான் சி வி கே சிவஞானம் அவர்கள் பார்க்கப்படுகின்றார். ஆகவே அப்படி பதவிக்காக அலையக்கூடிய நபர்களை ஆசை வார்த்தை கூறி தன்னுடைய வசம் வைத்துக் கொண்டு அவரை பதில் தலைவராக வைத்துக் கொண்டு இவர் பதில் செயலாளராக இருந்து கொண்டு கட்சி செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. நிச்சயமாக உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு பின்னர் தமிழரசு கட்சி என்பது முற்று முழுதாக சுமந்திரனுடைய கட்சியாக மாறக்கூடிய ஒரு நிலைமை அவதானிக்கப்படுகின்றது. ஆகவே இப்படியான ஒரு நிலைமை வருகின்ற போது ஸ்ரீதரன் தொடர்ந்தும் அவமானங்களை தாங்கிக் கொண்டு இல்லை சுமந்திரன் தரப்பினுடைய அந்த ஆதிக்கத்தை மீறி கட்சிக்குள் தன்னை தக்க வைக்கக்கூடிய அளவுக்கு அவருக்கு பலம் இருக்குமா என்பதை நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். அந்த கிளிநொச்சி மாவட்டத்தில் அவர் தன்னுடைய ஆதரவாளர்களை வெற்றி பெற வைத்து கிளிநொச்சி சபைகளிலே தன்னுடைய ஒரு வாக்கு நிலைமையை அவர் தக்க வைத்தாலும் தமிழரசு கட்சி என்பது கிளிநொச்சி மட்டுமல்ல, வடக்கு கிழக்கிலே தமிழரசு கட்சிக்கான கட்டமைப்புகள் இருக்கின்றது. பெரும்பாலும் கிழக்கு மாகாணம் சாணக்கியனுடைய கட்டுப்பாட்டில் இருக்கின்றது. வடக்கிலே ஏனைய இடங்கள் சுமந்திரன் தரப்பினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கின்றது. ஆகவே சாணக்கியன் சுமந்திரன் தரப்பினுடைய பிடிக்குள் தமிழரசு கட்சி சென்று விட்டது. ஆகவே ஸ்ரீதரன் தனித்து அதுக்கே நின்று கொண்டு அவர் அவருடைய காலங்கள் கடந்து விட்டது. இப்போ மாவை சேனாதிராஜா, அதே போன்று கே வி தவராசா, சரவணபவன் போன்று ஒரு மாற்றத்தை விரும்பக்கூடிய தரப்பினரை இந்த சுமந்திரன் தரப்புக்கு எதிராக போர்க்கொடி தூக்கக்கூடியதாக பார்க்கப்படக்கூடிய தரப்பினரை இணைத்து கொண்டு அவர் கடந்த காலத்திலே ஒரு தெளிவான முடிவுகளை எடுத்திருக்க முடியும். ஆனால் அவர் இன்னும் இளவு காத்த கிளியாக தமிழரசு கட்சிக்குள் இருந்து கொண்டே தமிழரசு கட்சியை நிமித்த முடியும், காப்பாற்ற முடியும், கைப்பற்ற முடியும் என்பதாக நம்பிக்கொண்டிருக்கிறதாக தெரியவில்லை. அந்த நிலைமாற்றம் ஓரளவு ஏற்பட்டிருப்பது அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. ஓரளவு அறியக்கூடியதாக இருக்கின்ற விடயம், இந்த மே உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு பின்னர் ஸ்ரீதரன் அவர்கள் தமிழரசு கட்சியை விட்டு வெளியேறக்கூடிய ஒரு நிலைமை வரும் என்று அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. ஏன்னா தொடர்ச்சியாக இப்போது இருக்கின்ற அளவிலே சுமந்திரன் சாணக்கியனுடைய முற்றுமுழுதான கட்டுப்பாட்டுக்குள் தமிழரசு கட்சி சென்று விட்டது. ஆகவே அவர் தன்னுடைய அரசியல் எதிர்காலம் கருதி அவர் தமிழரசு கட்சியை விட்டு வெளியேறி ஒரு திடமான முடிவு எடுக்கக்கூடிய ஒரு நிலைப்பாடு இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு பின்னர் வரும் என்று அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது.
ஸ்ரீதரன் தேர்தலுக்கு பின்னர் இந்த கட்சியிலிருந்து வெளியேறாமல் விட்டால் அங்கே என்ன விதமான ஒரு சூழலை எதிர்பார்க்கலாம்?
உண்மையிலே அவர் இப்போது அவருக்கு இருக்கின்ற ஒரே தெரிவு, அவர் வேறு ஒரு கட்சிக்குள் செல்ல முடியாது. அவர் வேண்டுமென்றால் கிளிநொச்சியை மையப்படுத்தியதாக ஒரு புதிய ஒரு கட்சி ஒன்றை அவர் ஆரம்பித்து விட்டு அவர் அந்த கட்சியை இப்போ ஒப்பீட்டளவிலே இப்போது தமிழ் தேசிய பேரவைக்குள் தன்னை இணைத்து கொண்டு அவர் பயணிக்க முடியும் என்றால் அவருடைய கடந்த கால நிலைப்பாடுகளோடு ஒரு சமாந்தரமாக பயணிக்கக்கூடிய தரப்பாக தமிழ் தேசிய பேரவை இருக்கின்றது. ஆகவே அந்த தமிழ் தேசிய பேரவைக்குள் ஸ்ரீதரன் தரப்பு வருவதனூடாக மேலும் அதை வலுப்படுத்தி கொண்டு மேலும் சில தரப்பினரை இணைப்பதற்கான முயற்சிகளை மேற்கொள்ள முடியும். இப்ப இதுதான் ஸ்ரீதரன் தரப்புக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு தெரிவு என்பது. தமிழரசு கட்சிக்குள் இனிமேல் அவர் இருப்பாராக இருந்தால் அவர் மானம் வெட்கம் மானம் ரோஷம் இல்லாமல் அவர் சுமந்திரன் சாணக்கியன் தரப்பினருடைய ஒரு எடுபடியாக கூட இவர் இருக்கக்கூடிய ஒரு நிலைமைதான் வரும். ஏனென்று சொன்னால் இவர் வெறுமனே இவரினால் எந்த விதமாக ஒரு ஆளுமை மிக்க முடிவுகளையோ எடுக்க முடியாது. இவர் திண்டாடக்கூடிய ஒரு நிலைமை வரும். ஆனால் கிளிநொச்சி மாவட்டத்தில் உங்களுக்கு தெரியும், கடந்த பாராளுமன்ற தேர்தலிலே கிழக்கு மாகாணத்தில் மட்டும் தமிழரசு கட்சிக்கு ஒரு கணிசமான ஆசனங்கள் கிடைத்தது. வடக்கு மாகாணத்தை பொறுத்தவரை நேரடியாக அவர்களுக்கு இரண்டு ஆசனங்கள், அதாவது ரவிகரன் அவர்கள் நேரடியாக வெற்றி பெற்றால், இங்கே ஸ்ரீதரன் வெற்றி பெற்றார். அந்த இருவருமே தனிநபர் வாக்கு வங்கியினூடாகத்தான் வெற்றி பெற்றார்களே தவிர வீட்டு கட்சிக்காக, வீட்டு சின்னத்துக்காக, தமிழரசு கட்சிக்காக விழுந்த வாக்குகள் அல்ல. ரவிகரன் அவர்கள் மண்ணின் மைந்தனாக தொடர்ச்சியாக அந்த முல்லைத்தீவு மாவட்டத்திலே அபகரிக்கப்படுகின்ற அந்த ஆஹ் நிலங்களுடைய நிலங்கள் அந்த விவகாரங்களிலே எப்போதுமே முன்னிற்கக்கூடிய ஒரு களப்போராளியாக ரவிகரன் அவர்கள் இருக்கின்றார். ஆகவே ரவிகரன் அவர்களுக்கான வெற்றி என்பது தமிழரசு கட்சியினுடைய வெற்றி அல்ல, அது ரவிகரனுடைய வெற்றி. அதே போன்று ஸ்ரீதரன் அவர்களுடைய வெற்றி என்பது தமிழரசு கட்சியினுடைய வெற்றி அல்ல. இன்று ஸ்ரீதரனுக்கு எதிராக வியூகம் வகுத்து அலிபாபா நாற்பது திருடர்களை போன்று வேட்பாளர்களை நியமித்து எப்படியேனும் தான் வெற்றி பெற வேண்டும் என்று தலையாலே நடந்த சுமந்திரன் அவர்கள் படுதோல்வியை சந்தித்த போதும் ஒட்டுமொத்தமாக அவர்கள் பெற்றதை விட மிக ரெண்டு மடங்கு வாக்குகளை பெற்று ஸ்ரீதரன் அவர்கள் வெற்றி பெறுகின்றார்கள் என்று சொன்னால் அது ஸ்ரீதரனுடைய வெற்றி. ஆகவே இங்கு வீட்டு சின்னம் என்பது இப்போது வடக்கிலே தமிழ் மக்களால் வெறுத்து ஒதுக்கப்படுகின்ற ஒரு நிலைமை வந்துவிட்டது. ஆகவே இந்த இடத்திலே ஸ்ரீதரன் அவர்கள் ஒரு தெளிவான முடிவு எடுக்க வேண்டும். அவர் தொடர்ந்தும் கட்சிக்குள்ளே இருப்பாராக இருந்தால் அந்த கிளிநொச்சி மாவட்டத்திலே அவர் தனக்கென்று கிளிநொச்சி யாழ்ப்பாண தேர்தல் தொகுதியிலே தனக்கென்று தக்க வைத்திருக்கின்ற அந்த முப்பதாயிரத்துக்கு மேற்பட்ட வாக்குகள், அந்த வாக்குகளையும் அவர் மெல்ல மெல்ல இழக்க வேண்டிய ஒரு நிலைமை வரும். என்றால் தொடர்ச்சியாக இவர் இவ்வாறு இருக்கின்ற போது சுமந்திரன் தரப்பு இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு பின்னர் அந்த கிளிநொச்சிக்குள்ளும் தங்களுடைய ஊடுருவலை ஆரம்பிப்பார்கள். ஆகவே இவர் தொடர்ந்தும் சகித்து கொண்டு இவர் எதிர்காலத்தில் எப்படியேனும் தான் தலை தூக்கி விடலாம் என்று அவர் அதுக்குள்ள இருப்பாராக இருந்தால் இவரை சுற்றி படு படுகுழி தோண்டப்படும் சுமந்திரன் சாணக்கியன் தரப்பினரால். அவர் அதிலே மிக விரைவாக வீழ்த்தப்பட்டு அந்த ஸ்ரீதரனுடைய சாம்ராஜ்யம் தகர்க்கப்பட்டு அந்த கிளிநொச்சியையும் சுமந்திரன் சாணக்கியன் தரப்பினர் கைப்பற்றக்கூடிய ஒரு நிலைமையை அவர்கள் உருவாக்குவார்கள். ஆகவே அதுவரை இருந்து கொண்டு படுமோசமான தோல்வியை சந்திப்பதற்கு பதிலாக இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு பின்னர் ஒரு கௌரவமாக அவர் ஒரு புதிய கட்சி ஒன்றை ஆரம்பித்து அவர் தமிழ் தேசிய பேரவையில் இன்று தமிழரசு கட்சியிலிருந்து வெளியேறி ஜனநாயக தமிழரசு கட்சியாக செயல்படுகின்ற கே வி தவராசா, சரவணபவன் போன்றவர்கள் இப்போது தமிழ் தேசிய பேரவையிலே தங்களை இணைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே தமிழ் தேசிய பேரவையிலே இந்த தமிழரசு கட்சியிலிருந்து வெளியேறியவர்கள் இருக்கின்ற காரணத்தினால் அவர் ஸ்ரீதரன் அவர்களோடு ஒத்திசைவாக பயணிக்கக்கூடிய தரப்பினராக அவர்கள் இருக்கின்றார்கள். ஆக அவர் தன்னுடைய ஒரு தனித்துவத்தை பேணுவதற்காக தான் ஒரு புதிய அரசியல் கட்சியை அறிவித்து விட்டு அந்த புதிய அரசியல் கட்சியை இந்த தமிழ் தேசிய பேரவையோடு இணைத்துக் கொள்வாராக இருந்தால் அது தமிழ் தேசிய அரசியலுக்கும் ஸ்ரீதரனுக்கும் மிகப்பெரிய ஒரு உந்து சக்தியாகவும் பலமாக இருக்கும் என்பதை இந்த இடத்துல நாங்கள் ஆணித்தரமாக கூற முடியும் என்று சொன்னால், இந்த கிளிநொச்சி வாக்குகள் என்பது ஒரு தமிழ் தேசியம் சார்ந்துதான் ஸ்ரீதரன் அவர்கள் தன்னை தகவமைத்து வைத்திருக்கின்றார். இந்த அங்கு சுமந்திரனால் உள்ளுழைய முடியாமல் இருப்பதற்கான காரணம் யாழ்ப்பாணத்தை போன்ற அல்ல, கிளிநொச்சி மாவட்டத்திலே ஒரு தமிழ் தேசியத்தோடு போராட்டத்தோடு மிக இரண்டரை கலந்து விட்ட வாக்கு வங்கியாகத்தான் அது இருக்கின்றது. அவர் ஸ்ரீதரன் அவர்கள் எப்போதுமே தன்னுடைய தன்னை தமிழ் தேசியத்தினுடைய பிரதிநிதியாக பிரதிபிம்பமாகத்தான் தன்னை தகவமைத்துக் கொண்டிருக்கின்றார். அந்த போராட்டத்தோடு எப்போதுமே தன்னை ஒரு நெருக்கான தரப்பாகவும் இல்லை அந்த போராட்டத்தையும் அந்த தமிழ் மக்களுடைய ஒரு விடுதலை அரசியலையும் ஒரு நேசிக்கின்ற அதை ஆதரிக்கின்ற தரப்பாகத்தான் அவர் எப்போதுமே காட்டிக் கொள்கின்றார்.
சுமந்திரன் தரப்பு வெளிப்படையாகவே துரோகத்தனத்தோடு அவர்கள் இன்று அவர்கள் வேஷம் போட்டாலும் அவருடைய கடந்த காலம் என்பது வேறு விதமானது. ஆனால் ஸ்ரீதரனுடைய நிலைப்பாடு அப்படி அல்ல. ஆகவே அதை இவர் தொடர்ந்தும் தக்க வைக்க வேண்டுமாக இருந்தால், தமிழரசு கட்சிக்குள் இருப்பாராக இருந்தால், எப்படி தமிழ் தேசிய மக்கள் முன்னணி அவர்களுடைய ஆதரவாளர்களை வெறுத்தொதுக்க தலைப்பட்டு விட்டார்களோ அதே போன்று இந்த அவமானங்களை இவர்களுடைய ஆதரவாளர்கள் தாங்கிக் கொள்ள மாட்டார்கள். இல்லை, சுமந்திரன் தரப்பினுடைய ஊடுருவல் அவர்களையும் நிலைகுலைய வைத்துவிடும். ஆகவே இவர் தமிழரசு கட்சிக்குள் இருப்பாராக இருந்தால் முதலுக்கே மோசமாகக்கூடிய வகையிலே ஸ்ரீதரன் அவருடைய அரசியல் என்பது அஸ்தமனத்தை நோக்கி செல்லக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கின்றது. ஆகவே அவர் இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலோடு ஒரு தெளிவான திடமான முறையினால் சிறிய சுமந்திரன் சாணக்கியன் தரப்பு சும்மா இருக்க போவதில்லை. இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு பின்னர் அடுத்த மாகாண சபை தேர்தலை இலக்கு வைத்து அவர்கள் தங்களுடைய அடுத்த கட்ட நகர்வுகளை மேற்கொள்வார்கள். ஆகவே அதற்குள்ளாகவே ஸ்ரீதரனுடைய சாம்ராஜ்யத்துக்குள்ளாகவே அவர்கள் தங்களுடைய ஒற்றர்களையும் தங்களுடைய ஒற்றர் படையை அவர்கள் களமிறக்குவார்கள். அவ்வாறு களமிறக்குகின்ற போது அந்த மாகாண சபையில இவருக்கு பா பாரிய படுகொலி வெட்டப்படும். அதற்கு முன்னரே இவர் சுதாகரித்துக் கொண்டு இவர் தனியொரு கட்சி ஒன்றை ஆரம்பித்து, ஏனால் அவர் தனக்கென்று ஒரு பெரிய ஒரு பலத்தோடு இருப்பவர் இன்னொரு கட்சிக்குள் செல்வதென்பது சாத்தியமில்லை. ஆகவே அவர் ஒரு தனியொரு கட்சி ஒன்றை ஆரம்பித்து விட்டு அவர் இன்னொரு தரப்போடு சேரக்கூடிய ஒரு நிலைமைதான் அவருக்கும் நல்லது, தமிழ் தேசிய அரசியலுக்கு நல்லது என்பதைத்தான் இந்த இடத்துல நாங்கள் கூற முடியும்.
சுருக்கமாக நிகழ்ச்சியை நிறைவு கொண்டு வருவதற்கு முன்னதாக, இப்போ ஸ்ரீதரன் அவர்கள் தனியாக ஒரு கட்சியை ஆரம்பித்தால் அதனூடாக அவர் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்துவார் என்று நம்புகிறீர்களா?
நிச்சயமாக. ஏன்னா கிளிநொச்சியை பொறுத்தவரையில் அது ஒரு தனித்துவமான வாக்கு வங்கி. இன்று சந்திரகுமார் அவர்களை நீங்கள் பார்த்து கொண்டால் அவர் ஈழமக்கள் ஜனநாயக கட்சி டக்ளஸ் தேவானந்தாவுடைய கட்சியிலே ஒரு த தரப்பாக இருந்து கொண்டு அதிலிருந்து வெளியேறி அவர் தன்னை ஒரு தனியொரு கட்சியாக இன்று உருவாக்கி அவர் த பாராளுமன்ற தேர்தலிலே அந்த கிளிநொச்சி வாக்குகளை மட்டுமே வைத்துக் கொண்டு அவர் பாராளுமன்ற உறுப்பினராக ஒரு வெற்றி பெறக்கூடிய ஒரு நிலைமை இருந்தது. தனக்கான ஒரு வாக்கு வங்கியை அவர் வைத்திருக்கின்றார். ஆகவே அப்படி இருக்கின்ற சந்திரகுமார் தமிழ் தேசியத்துக்கு எதிராக பயணிக்கக்கூடிய ஒருவராக இருந்த சந்திரகுமார் அந்த கட்சியினுடைய பின்னணியிலே நின்று கொண்டு தான் ஒரு தனிய கட்சியாக வந்து அவர் சவால் அளிக்கக்கூடிய வகையில கிளிநொச்சியில் ஒரு வாக்கு வங்கியை வைத்திருக்க முடியும் என்று சொன்னால், ஆரம்பத்திலிருந்து இன்று வரை தமிழ் தேசியத்தோடு நெருக்கமாக பயணிக்கக்கூடிய ஸ்ரீதரன் நிச்சயமாக அவர் ஒரு தனியொரு கட்சி ஒன்றை ஆரம்பிப்பாராக இருந்தால் அது ஒரு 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 உந்து சக்தியை ஏற்படுத்தும் அவருடைய ஆதரவாளர்களிடையே ஒரு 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 மறுமலர்ச்சியை ஒரு புத்துணர்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய வகையிலே அது அமையும். ஆகவே இப்ப ஸ்ரீதரன் தரப்புக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு தெரிவு தமிழரசு கட்சியை விட்டு வெளியேறி ஒரு புதிய கட்சி ஒன்றை அறிவிப்பதன் ஊடாக சடுதியாகவே தன்னுடைய இன்னும் அந்த ஆதரவு தளத்தை இன்னும் ஒருவேளை அதிகப்படுத்தக்கூட முடியும் என்றால் இது ஒரு புத்துணர்ச்சியை ஏற்படுத்தும். இதைத்தான் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார்கள் பல தரப்பினர். எப்போது இவர் வெளியே, ஏன்னா தமிழரசு கட்சி என்பது காலாவதியாகிவிட்டது. இனி தமிழரசு கட்சியை இவர் கைப்பற்றி அதை இனி தமிழ் மக்களுடைய ஒரு இதாக கொண்டு வரக்கூடிய ஒரு நிலைமை என்பது அது எப்போதும் மலையேறிவிட்டது. அதை கடந்து இவர் தனக்கான அரசியலை பலப்படுத்த வேண்டும் என்பதுதான் இவருக்கு பின்னால் இருக்கின்ற அந்த இவருடைய இவருடைய வளர்ச்சியின் மூலமாக தமிழ் தேசியத்தை எதிர்பார்க்கின்ற தரப்பினுடைய நிலைப்பாடாக இருக்கிறது. ஆகவே இவர் அப்படியான ஒரு அதிரடி முடிவை எடுப்பாராக இருந்தால், காலம் பிந்தாமல் அப்படியான ஒரு முடிவை அவர் எடுப்பாராக இருந்தால் அவர் காலகாலத்துக்கு அவர் கிளிநொச்சியினுடைய ஒரு குறுநில மன்னராகவே தொடர்ந்து இருக்க முடியும். ஏனால் அது அதிலே எந்தவித சேதாரமும் ஏற்பட போவதில்லை. மேலும் அவருக்கான ஒரு பலமாகத்தான் அது அமையும் என்பதை ஆணித்தரமாக நாங்கள் கூற முடியும்.
சிறப்பு. இன்றைய அரசியல் கலை நிகழ்ச்சியில் இணைந்து உள்ளூராட்சி சபை தேர்தல் தொடர்பாகவும் அரசியல் நிலைமைகளை உயிரோடை தமிழ் உறவுகளுக்கு தேர்தல் நிலைமைகளை எடுத்து வந்தமைக்காக உயிரோடை தமிழ் அன்பர்கள் சார்பாக நன்றியை கூறிக்கொண்டு மீண்டும் இன்னும் ஒரு நிகழ்ச்சியில் இணைந்திருப்போம். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம். ராமேந்திரன்.
நிச்சயமான நன்றி, வணக்கம்.
எமது பார்வையாளர்களுக்கு வணக்கம். மக்களின் குரலாய் ஓங்கி ஒலிக்கும் இலக்கு மின்னிதழ் மற்றும் உயிரோடை தமிழ் வானொலி ஆகிய இவ்விரு ஊடகங்களும் உங்களைப் போன்ற எமது நேயர்கள் நண்பர்களின் ஆதரவிலேயே இயங்கி வருகின்றன. மிக குறைந்த வளங்களுடன் பல இடர்கள் மற்றும் தடைகளை தாண்டி பயணிக்கும் எமது ஊடகங்களின் பணிகள் மேலும் வளர உங்களால் முடிந்த நிதி உதவியை வழங்கி இன்னும் காத்திரமான செயற்பாடுகளை முன்னெடுக்க உதவுமாறு மிகவும் பணிவன்புடன் வேண்டி நிற்கின்றோம். உங்கள் பங்களிப்பு உங்களின் உரிமை குரலாய் ஓங்கி ஒலிக்கும். நன்றி.